குடியாத்தம் மாநகரம் விநாயகபுரம் அற்புதமாக அமைந்திருக்கின்ற முத்துமாரியம்மன் ஆலயத்திலே சிறப்பாக இன்றைய தினத்திலே நவராத்திரி விழாவானது ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அந்த விழாவை முன்னிட்டு சுவாமிக்கு சிறப்பாக அலங்காரங்கள், அபிஷேகங்கள் இன்று அற்புதமான நிகழ்ச்சியும் நிகழ்த்தப்பட இருக்கிறது. வள்ளி தெய்வானை, முருகப்பெருமான், முழுமுதற் கடவுள் எல்லோரும் சிறப்பாக நிறைந்திருக்கின்ற அற்புதமான தரிசனம். பக்த கோடிகளெல்லாம் கண்டுகளித்து அம்பாளுடைய அருளை பெற வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு அற்புதமாக பக்த கோடிகளுக்கு அன்னப்பிரசாதம் தயார் செய்து கொண்டிருக்கின்றார்கள். நவகிரக நாயகர்கள் சிறப்பாக நவகிரகங்களுடைய வடிவங்கள், தோரணை அற்புதமாக அம்பாள் வீற்றிருக்கின்ற சிறப்பு தரிசனம். முத்துமாரியம்மன் பல அற்புதங்கள் நிறைந்த புண்ணியமான ஸ்தலம், புண்ணியமான ஸ்தலம். ஓம் அம்பிகே ஈஸ்வரி மாதா பராசக்தி. முத்துமாரியம்மனுடைய தரிசனத்தை கண்டு பக்த கோடிகளெல்லாம் அம்மன் அருளை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு துவாரபாலகிகள் சிறப்பாக வீற்றிருக்கின்றார்கள். அடுத்து நாகங்கள் விநாயகப் பெருமானோடு நிறைந்திருக்கின்ற காட்சி. அற்புதமான அரச மரம். அந்த அரச மரத்தை சுற்றி வர பல பக்த கோடிகள்லாம் வேண்டுதல் எல்லாம் நிகழ்த்தியிருக்கின்றார்கள். தாட்சாயணி தாட்சாயணி அம்மன் தரிசனம். ஸ்ரீ வைஷ்ணவி வைஷ்ணவி அம்மன் தரிசனம். இங்கே வாராகி அம்மன் வரங்களை வழங்குகின்ற அற்புதமான தெய்வம் வாராகி அம்மன். வாராகி அம்மன் தரிசனம்.
ஸ்ரீ துர்காதேவி நவராத்திரியிலே நாம் வழிபட வேண்டிய தெய்வம் துர்காதேவி. அற்புதமாக இந்த அம்மனுக்கு தீபம் போட்டு அவர்களுடைய வேண்டுதலை வைத்து அம்மானிடத்திலே பிரார்த்தனை செய்கின்றார்கள். துர்கையினுடைய தரிசனத்தை கண்டுகளித்து அம்மன் அருளை பெற வேண்டும் பக்த கோடிகள் எல்லாம். அற்புதமாக தீபங்கள் ஏற்றப்பட்டு சிறப்பாக ஒவ்வொரு ஆண்டும் இந்த ஆலய வளாகத்திலே அற்புதமாக அம்மனுக்கு இந்த அற்புதமான விழாவை செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைய தினத்திலே நவராத்திரி அற்புதமான அம்மன் அலங்காரம், சரஸ்வதி
கொஞ்ச நேரம் இருங்க, முடிச்சுட்டு அதுக்கப்புறம்.
கொலு, நவராத்திரி கொலு அமைப்புகள், அரிசி பருப்பு தானியங்கள் அம்மன் கலசத்திலே வீற்றிருக்கின்ற அற்புதம், கோகுலகிருஷ்ணன், கண்ண பரமாத்மா சுற்றி கோபிகாஸ்திரிகள் நிறைந்திருக்கின்ற காட்சி. பகவானுடைய 10 அவதாரம், மச்சமாக, கூர்மமாக, வராகமாக, வாமனமாக, நரசிம்மராக, பரசுராமராக, ராமராக, கிருஷ்ணராக எம்பெருமான் எடுத்த அவதாரங்கள் எல்லாம் சிறப்பாக இங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் அஷ்டலட்சுமிகள், தைரிய லட்சுமி, தானிய லட்சுமி, தனலட்சுமி, வித்யாலட்சுமி, விஜயலட்சுமி என சொல்லப்படுகின்ற அஷ்டலட்சுமிகள், குபேரன் சிலை, மேலும் சாய்பாபா, ஞானிகள், பகவான் கண்ணன் என்ற கோலத்திலே சிவபெருமான், மணமகன் மணமகள் கோலத்திலே திருமணமாகாதவர்களெல்லாம் திருமணம் நடக்க வேண்டி ஆலயத்திலே வைக்கின்ற கொலுவுக்கு இப்படி மணமகன் மணமகள் திருமண கோல பொம்மைகளை வாங்கி கொடுத்தால் அற்புதமாக அவர்களுக்கு திருமணம் கைகூடும். அதற்கு மேற்படியிலே விளங்கக்கூடிய அற்புதமான தெய்வங்கள்லாம் அமர்ந்திருக்கின்றார்கள். விநாயகப் பெருமான், வாராகியம்மன், முழுமுதற் கடவுள் விநாயகப் பெருமான், கலைமகள், மலைமகள், அலைமகள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களெல்லாம் குழந்தையோடு விளங்கக்கூடிய சந்தான லட்சுமியை ஆலயத்தில் வைக்கின்ற கொலுவுக்கு வாங்கி கொடுத்தால் குழந்தை பாக்கியம் கொடுக்கும் நடராஜ பெருமான்.
10 தேங்காய் அதில் முடிஞ்ச 50 ரூபாய்க்கு மேலே.
பாருங்கள், அற்புதமாக கொடிகளெல்லாம் சிறப்பாக விழா கொண்டாடுகின்ற நிகழ்ச்சிகள். காலபைரவருடைய அற்புதமான காட்சி. முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோடு அபிராமி அந்தாதி, அபிராமி அந்தாதி. முளைப்பாரிகள்லாம் விடுத்த முளைகளெல்லாம் என்ன அற்புதமாக முளைத்திருக்கின்றது. பக்த கோடிகள்லாம் வந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த விழாவிலே அம்மனை தரிசிக்க. 1 2 3 4 5 6 7, 7 நிலை, 7 நிலை படிகளாக கொலுவானது வைக்கப்பட்டிருக்கிறது. சப்த கன்னியர் 7 பேர், மேகங்கள் 7, ரிஷிகள் 7, நதிகள் 7, அப்படி 7 என்ற எண்ணிலே சிறப்பு படைத்தவை சிறப்பானது. அந்த 7 நிலைகளிலே இங்கே கொலுவானது வைக்கப்பட்டிருக்கிறது. 7 நிலை, திரைகள் 7, மலைகள் 7, அப்படி இந்த 7 என்று சிறப்பு பெற்றவை அற்புதமானது. அற்புதமாக 7 நிலைகளிலே இந்த கொலு படியானது வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த தரிசனத்தை கண்டு முத்துமாரி அம்மனுடைய அருளை பெற வேண்டும் என்று விநாயகபுரம் விழா குழுவினர் சார்பாக அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஓம் நம சிவாய.